டெல்லியில் உள்ள புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதி ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் நேற்று முன்தினம் தாக்கல் செய்யப்பட்டது. இதனை ஏழாவது முறையாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்திருந்தார். இதனை அரசியல் பட்ஜெட் என்று இந்திய கூட்டணி கட்சிகள் விமர்சனம் செய்தன. ஏனெனில் பாஜகவின் பிரதான கூட்டணி கட்சிகளாக ஐக்கிய ஜனதா தளம், தெலுங்கு தேசம் கட்சி ஆகியவற்றின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து பீகார், ஆந்திர பிரதேசம் ஆகிய மாநிலங்களுக்கு அதிகப்படியான அறிவிப்புகளும் நிதி ஒதுக்கீடும் இருந்ததாக சுட்டிக்காட்டுகின்றனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று வெளியிட்ட அறிக்கையில், நாட்டின் வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மீது வன்மத்தை கக்கும் வகையில் இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கிறது. இதன் மூலம் தேர்தல் கணக்கை தீர்த்துக் கொள்ள பாஜக அரசு நினைத்திருக்கிறது. தமிழகத்திற்கான பேரிடர் நிவாரண நிதி எங்கே? சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு நிதி எங்கே? கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிவிப்பு எங்கே? தமிழகத்திற்கு புதிய ரயில் திட்டங்கள், நெடுஞ்சாலை திட்டங்கள் எங்கே? ஜிஎஸ்டியால் தமிழகத்திற்கு ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படும் இழப்பீடு எங்கே என்று கேள்விகளை அடுக்கியிருந்தார். மொத்தத்தில் தமிழகத்தின் நலன் முழுவதுமாக வேண்டுமென்றே புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணம் டெல்லியில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கப் போவதாக அறிவித்தார். இந்த சூழலில் இன்று தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் மத்திய பட்ஜெட்டில் ஒரு சிறு மாநிலங்கள் நீங்கலாக பல்வேறு மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளன. இதை கண்டிக்கும் வகையில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் போராட்டம் நடத்தியுள்ளார்கள். தேர்தல் முடிந்துவிட்டது, இனி நாட்டை பற்றியே சிந்திக்க வேண்டும் என்று சொன்னீர்கள். ஆனால் நேற்றைய பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனது உங்கள் ஆட்சியை காப்பாற்றுமே தவிர இந்திய நாட்டை காப்பாற்றாது. அரசை பொதுவாக நடத்துங்கள். இன்னமும் தோற்கடித்தவர்களை பழிவாங்குவதில் குறியாக இருக்க வேண்டாம். அரசியல் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப அரசை நடத்தினால் தனிமைப்பட்டு போவீர்கள் என மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் டெல்லியில் வரும் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நிதி ஆயோக் நடைபெற உள்ளது. இதில் அனைத்து மாநில முதல்வர்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரதமர் Modi அழைப்பு விடுத்துள்ளார். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசுகையில், மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையை ஒட்டி நீண்ட அறிக்கையை கொடுத்துள்ளேன். அதையொட்டி முக்கிய முடிவை எடுத்துள்ளேன். அதற்காக தான் உங்கள் அனைவரையும் பார்க்க வந்தேன். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளது. மூன்றாவது முறையும் வாக்களித்த மக்களுக்கு இந்த பாஜக அரசு எந்த நன்மையும் செய்யவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்களை அறிவிக்க வேண்டும் என்றும் சில நாட்களுக்கு முன்பு அறிக்கையாக வெளியிட்டேன். சென்னை மெட்ரோவிற்கு நிதியை விடுவிக்க வேண்டும். கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல்களை விரைந்து வழங்க வேண்டும். தமிழகத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்த நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். தாம்பரம் செங்கல்பட்டு இடையில் மேம்பால விரைவு சாலை ஒப்புதலை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் எதையுமே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிக்கவில்லை. ஒரு சில மாநிலங்களுக்கு மட்டும் சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
அறிவித்திருக்கிறார்களே தவிர அதையும் நிறைவேற்றுவார்களா என்பது தெரியவில்லை. தமிழகத்திற்கான எந்தவித சிறப்பு திட்டமும் பட்ஜெட்டில் இல்லை. தமிழ்நாடு என்ற சொல்லே பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. அது மட்டுமின்றி மத்திய அரசின் சிந்தனையில் கூட நாம் இல்லை. இந்த பட்ஜெட்டில் நீதி இல்லை, அநீதிதான் இருக்கிறது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் Modi தலைமையில் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெறவுள்ளது. அதில் நானும் பங்கேற்க திட்டமிட்டுள்ளேன். அதற்காக தயாராகி வந்தேன். ஆனால் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணித்து விட்டதோ அதேபோல் நிதி ஆயோக் கூட்டத்தை நானும் புறக்கணிக்க உள்ளேன். நாளை தினம் நம்முடைய எம்பிக்கள் டெல்லியில் போராட்டம் நடத்த உள்ளனர். அதற்கு நாங்கள் அனுமதி அளித்துள்ளோம் என்று மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த சூழலில் தமிழக மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் வெளியிட்ட அறிக்கையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தி ஏழாம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ள நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்திருப்பது வாக்களித்த ஆட்சியில் அமர வைத்த வாக்காளர்களுக்கு இழைக்கும் அநீதியாகும் என்று குற்றம் சாட்டியுள்ளார். முதலமைச்சர் என்ற முறையில் ஏற்கனவே அறிவித்தபடி நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாட்டிற்கான நிதி தேவையை கேட்பது அவரது கடமை என்று அவர் மத்திய பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டுள்ளது என்று முதல்வர் மு க ஸ்டாலின் கூறியது ஏற்புடையதல்ல. ஏனெனில் மத்திய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு திட்டங்களை கொடுத்தும் அதற்கான நிதியை மத்திய அரசின் தொகுப்பு நிதியில் இருந்து ஒதுக்குகிறது என்றும் விளக்கினார். மேலும் குறிப்பாக தமிழகம் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது கூட மத்திய அரசு இரண்டு தவணையாக நிதியை ஒதுக்கியது. வரும் காலங்களில் தமிழ்நாட்டிற்கு தேவைப்படுவதற்கு ஏற்ற வகையில் மத்திய அரசு உதவிக்கரம் நீட்டும். அதே சமயம் தற்போது மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எதிர்பார்த்த நிதி ஒதுக்கவில்லை எனில் முதல்வர் மு க ஸ்டாலின் நேரடியாக பிரதமரிடமோ மத்திய நிதி அமைச்சரிடமோ நிதி ஆயோக் கூட்டத்தில் வலியுறுத்துவது கடமை என்றும் கூறினார். அரசியல் காரணத்திற்காக மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நிதி ஆயோக் கூட்டத்தை தமிழக முதல்வர் தவிர்ப்பது வாக்களித்த மக்களை புறக்கணிப்பதாகும் என்று அவர் தமிழக மக்களின் நலன், தமிழ்நாட்டின் வளர்ச்சி ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்பட வேண்டும் என வலியுறுத்தினார்.